இப்போ மது குடிச்சாக்கா நெறைய பேர் வந்து நல்லா இருப்பாங்க. அப்புறம் வந்து குடிக்கிறதுக்கு பழக்கமாகி அ வாழ்க்கையில வீணா போயிடுவாங்க. குடிக்க பழக்கமாகி அ வாழ்க்கையில வீணா எதுக்காக குடி குடிச்சா ஒருத்தன் வாழ்க்கை வீணா போகுது அப்படின்னா, அ குடிச்சா நீங்க வந்து அ உ நீங்க எல்லா செயலும் பாருங்க. நீங்க செய்ற எந்த தொழிலும் சரி, பிறருக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யணும்னு நெனைக்கிறீங்க. பிறருடைய பாராட்ட பெறணும், பிறருக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு நெனைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது, நீங்க குடிக்கும் குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு நீங்க தீங்கு செய்றீங்க. உங்களுக்கு தீங்கு செஞ்சுட்டு மத்தவங்களுக்கு நல்லது செய்ய முடியுமா? முடியாது. அதனால தான் வந்து அ நீங்க குடிக்க ஒருத்தர் அடிமையானவங்களால மத்தவங்களுக்கு நல்லது செய்ய முடியாது. முதல்ல மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும். நீங்க எந்த ஒரு தொழிலா இருக்கட்டும், ஒரு இன்ஜினியர் இருக்காரு. அவர் மத்தவங்களுக்கு தனது தொழில் மூலமா மக்களுக்கு தேவையான வீட்ட கட்டிக் குடுக்குறாரு. ஒரு டாக்டர் இருக்காரு. மத்தவங்களுடைய நோய்கள புரிஞ்சுகிட்டு அவங்களுக்கு ஆரோக்கியமா வாழணுங்கிறதுக்காக அவங்களுக்கு சிகிச்சை குடுக்குறாரு. அவர் தான் டாக்டர். அல்லது ஒரு திரை ஒரு இயக்குனர் என்ன பண்றாரு? நல்ல சினிமா அந்த மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக நம்ம உருவாக்கி குடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு உழைக்கிறாரு. இப்படி ஒரு எலக்ட்ரிஷியன், பிளம்பர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், மக்களுடைய தேவைய புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத பண்றாங்க. அப்படி இருக்கும்போது, இந்த மதுபானம் குடிக்கிற அந்த வழக்கம் அதிகமாகும்போது என்ன ஆகுது? குடிக்கிறவே கூடாது. குடிச்சா என்ன ஆகும்? அடிக்கடி குடிக்கிறவங்க என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க உடம்புக்கே அவங்க உடம்பே அவங்க அழிச்சுக்கிறாங்க. அது ஒரு அழிச்சுக்கிறாங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்த அழிக்கிறாங்க. ஆல்கஹால் உள்ள போகுது. இது வெறும் ஆல்கஹால் அது. அது உள்ள போம்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க உடம்பே அழியுது. அப்படி இருக்கும்போது, தன்னையே அழிச்சுக்கிறவங்க எப்படி மத்தவங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க? அதுதான் அங்க நடக்குது. அதனால தான் குடிக்க அடிமையானவங்க, அல்லது குடிக்கிற வழக்கம் உடையவர்கள், அ பிறருக்கு நல்லது செஞ்சுக்கிட மாட்டாங்க. ஒரு இன்ஜினியர் நல்லா வ ஒரு இன்ஜினியர் இருக்காரு. நல்லா ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல நல்ல மக்களுக்கு தேவையான அவர் தொழில்ல மக்களுடைய தேவைகள பூர்த்தி பண்ணி, நல்ல பேர் வாங்கி நல்லா தொழில் பண்ணிட்டு திடீர்னு அவருக்கு குடிப்பழக்கம் வருது. என்ன ஆகுது? அப்போ அவருக்கு வந்து தன்னையே அழிச்சுக்கிற அந்த முயற்சி. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு அவர் நல்லது பண்ண மாட்டார். இதுவரைக்கும் நல்லது பண்ணிட்டு இருந்தார் தான் தொழில் மூலமா. அது இப்போ ஒரு நல்லா குடிக்க அடிமையானனால, குடிக்க பழக்கமானனால, இந்த மக்களுக்கு அவர் உண்மையாவும் இருக்க மாட்டார், நல்லதும் பண்ண மாட்டார். மக்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவரா அவர் இருக்க மாட்டார். அப்போ அதனால என்ன ஆகும் அப்படின்னா, அவர் தொழில்ல அழிவு ஏற்படும். அவர் தொழில்ல முன்ன மாரி அவர் சிறப்பா இருக்க முடியாது. அ சிறப்பா இருக்க முடியாது. சோம்பேறித்தனம் வந்துரும். இந்த மக்களுக்கு நாம ஏன் செய்யணும்? அப்படிங்கிற மாரி ஒரு சோம்பேறித்தனம் வந்துரும். ஏதாவது செய்யணும், தொழில்ல ஏதாவது இந்த மக்களுக்கு செய்யணும், பிறருக்கு செய்யணும். அதன் மூலம் வருமானம் வரும். அப்ப நமக்கும் செஞ்சுக்கலாம். நமக்கும் அதன் மூலம் பலன் அடையும். அப்படிங்கிற எண்ணம்லாம் போயி, இந்த மக்களுக்கு நாம ஏன் செய்யணும்? செய்யலைன்னா உனக்கு தான் நஷ்டம். அது கூட தெரியாது. செய்யலைன்னா நீ இந்த மக்களுக்கு என்ன எந்த உன் தொழில் மூலமா நீ சிறப்பா எதுவும் செய்யல அப்படின்னா, அதனால என்னாகும்? அதனால உனக்கு தான் ந நஷ்டம் ஏற்படும். அது கூட தெரியாம என்ன பண்ணுவாங்க? அவங்க செய்ய மாட்டாங்க. நான் ஈகோ வந்துரும். இந்த மதுபானம் குடிச்சா ஈகோ வந்துரும். நான் எதுக்கு இந்த மக்களுக்கு செய்யணும்? சிகரெட் பிடிச்சா ஈகோ வந்துரும். ஈகோங்கிறது ஏன் வருது? உங்கள நீங்க அழிச்சிக்கும்போது, ந உங்கள நீங்க அழிச்சுக்கிற ஒரு செயல்னால ஏற்படுகிற ஒரு உணர்வு தான் ஈகோ. மதுபானம் குடிப்பதால், சிகரெட் பிடிப்பதால் ஈகோ வந்துவிடும். ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் வந்துவிடும். நம்ம உடம்பே நாம் எதிராக நினைக்கிறோம். நம்ம உடம்பே நாம் அழிக்கிறோம். எதிர்மறையான சிந்தனைங்கிறது எங்கேருந்து வருது? நம்ம உடம்பே நாம் அழிக்கும் போது தான் நமக்கு எதிர்மறையான சிந்தனை என்பது வருகிறது. எதிர்மறையான சிந்தனைங்கிறது வந்து நமக்கு வருகிறது. அதனால் நம்ம உடம்பு அப்போ பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்களை எப்படி உருவாக்கணும் அப்படின்னா, நம்ம உடம்பை நம்ம பாதுகாக்கணும். தீய உணவுகளை சாப்பிடக்கூடாது. மதுபானம் குடிக்கக்கூடாது. சிகரெட் பிடிக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்கள் வரும். அப்போ தான் நம்ம தொழிலையும் நாம் செய்வோம். நம்ம உயர்வதற்கான, நாம் முன்னேறுவதற்கான வேலையை செய்வோம். நம்ம தொழிலை சிறப்பாக செய்வோம். நம்ம தொழில் மூலமாக மக்களும் பயனடைவார்கள். இந்த மதுபானம் குடிக்கும்போது, சிகரெட் பிடிக்கும்போது, போதை பழக்கங்கள் இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம உடம்புக்கு எதிராகவே நாம் செயல்படுறோம். நம்ம உடம்பே அழிக்கிறோம். நம்ம உடம்பே நம்ம எதிரியாக நினைக்கிறோம். அந்த ம அந்த மனப்பான்மை வந்து விடுகிறது. ஈகோ வந்து விடுகிறது. எதிர்மறையான சிந்தனை வந்து விடுகிறது. அப்போ இந்த மக்களுக்கு எதிராக சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். இவனுங்களுக்கு எதுக்கு நம்ம வந்து ஒரு மருத்துவராக இருக்கிறாரு, அவர் குடிக்கிறாருன்னா என்ன பண்ணுவோம்? இந்த மக்களுக்கு எதுக்கு நாம் மருத்துவம் செய்யணும்? இந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நாம ஏன் நினைக்கணும்? நாமளே குடித்து நம்ம உடம்பை கெடுத்துக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் மட்டும் நல்லா இருக்கணுமா அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த மாதிரி ஒரு இன்ஜினியராக சரி, ஒரு வழக்கறிஞராக சரி, அல்லது ஒரு நீதிபதியாக இருக்க குடிக்க அடிமையாயிட்டாங்கன்னா அவங்க தங்க தொழிலில் சிறப்பாக இருக்க மாட்டாங்க. நம்ம தொழில் மூலமாக, தொழிலுங்கிறது இருந்தது மக்களுக்கு சேவை செய்வதற்கான ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படுகிற ஒரு கடமை. உன் தொழில் மூலமாக நீ இந்த மக்களுக்கு சேவை செய்கிற. அப்போ அந்த மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம், தொழிலை சிறப்பாக செய்யணுங்கிற எண்ணமே போயிடும். அதனால தான் குடிக்கு அடிமையானவங்க வாழ்க்கையில் வீணாக போயிடுவாங்க. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, குடிக்க அடிமையானவங்க வாழ்க்கையில் முன்னேறிடவே மாட்டாங்க, அழிஞ்சு தான் போவாங்க. அழிஞ்சு போகிறதுக்கு என்ன காரணம்? எதிர்மறையான சிந்தனைகள் உருவாகும். ஏன்னா நீங்கள் உங்களுக்கே எதிரான உங்கள் உடல் ஆரோக்கியத்தை அழிக்கின்ற ஒரு வேலையை செய்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மக்களுக்கு நாம் நல்லது ஏன் பண்ணணும்? நாம் தொழிலில் நாம் ஏன் சிறப்பாக இருக்கணும்? சிறப்பாக இருந்து இந்த மக்களுக்கு எதுக்காக நம்ம நல்லது பண்ணணும்? இவனுக்கு நல்லதே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். உங்கள் தொழிலில் நீங்கள் சிறப்பாக இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் வந்துடும். முன்ன ஒரு உழைக்க முடியாது. உங்கள் மூளையே வேலை செய்யாது. இந்த மக்களுக்கு எப்படி நல்லது செய்யலாம் உங்கள் தொழில் மூலமாக அப்படின்னு உங்கள் மூளையே சிந்திக்க சிந்திப்பதை படிப்படியாக நிறுத்திவிடும். அப்போ த அதன் பிறகு நீங்கள் செய்கிற வேலை, இந்த குடிக்க அடிமையானவங்க என்ன பண்ணுவாங்க? குடிக்கிற வழக்கம் உடையவர்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி குடித்தாலும் சரி, ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி கொஞ்சமாக குடித்தாலும் சரி, லிமிட்டாக குடித்தாலும் சரி, இப்படிப்பட்டவங்க யா நல்லது நினைக்க மாட்டாங்க. ஏன்னா தங்களுக்கே தீங்கு நினைக்கிறவர்கள் பிறருக்கு தீங்கு தான் நினைப்பாங்க. எப்படியெல்லாம் தீங்கு செய்யலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. பிறரையும் குடிக்க வச்சு எப்படியெல்லாம் இந்த தீங்கு செய்யலாம், நம்ம வாழ்க்கையை அழிச்சுக்கிறோம் அப்படிங்கும்போது மற்றவங்களும் இந்த மற்றவங்க அழிகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. அதனால் ப போதைங்கிறது வந்து ரொம்ப தப்பானது. அதுலேருந்து தப்பணும் நாம. ஓ! போதைங்கிறது இப்படிப்பட்டது தான் அப்படின்னு நம்ம உணர்ந்துட்டு, இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளாம் அதற்கான அதை போய் பழகுறோம், பார்க்குறோம். அது ஓ! இதுதான் இவர் போதைங்கிறவர் இவர் தான் போலுக்க. ஒரு மனுஷர்கிட்ட பார்த்து பழகுறோம். இவர் கெட்டவர் அப்படின்னு நினச்சிட்டு வெளியே வரோம்ல. அதுபோல் போதை என்பவரை ஒரு மனிதராக பார்த்து, இவர் இப்படிப்பட்டவர் தான், இவரிடம் இவரிடம் பழகினால் இப்படித்தான் நடக்கும். இவரை போதையை நம்ம எடுத்துக்கிட்டால் என்ன நடக்கும்? நம்மளால் நம்ம கடமை செய்ய முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்போ அதிலேருந்து நம்ம வெளியில் வரோம். போதையில் இருக்கிற போதைக்கு பழக்கமானவங்க எதையும் பர்ஃபெக்டாக பண்ண மாட்டாங்க. சிறப்பாக எடுத்த காரியத்தை முடிக்க மாட்டாங்க. கடினமாக உழைச்சிக்கிட மாட்டாங்க. கடினமாக உழைக்க மாட்டாங்க. அவங்க வெற்றி பெறுவது முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது.